ஹாய் ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, eleventh ஸ்டாண்டர்டுக்கு டஃப்பாக இருக்கா? நீ tenth ஸ்டாண்டர்ட்லேருந்து முடிச்சுட்டு போய் eleventh standard இப்போ பார்க்குறக்கு எப்படி இருக்குது? ஐயோ, ரெண்டு மேக்ஸ் புக்கு, ரெண்டு ஃபிசிக்ஸ் புக்கு, ரெண்டு கெமிஸ்ட்ரி புக்கு, எப்படிடா படிக்கிறது? எப்படி தான் போர்ஷன்ஸ் இருக்கும்? என்ன மாதிரி ஃபஸ்ட்டு மிட்டம்லலாம் கேட்பாங்க? என்ன மாதிரி பேட்டர்னில் கேட்பாங்க? டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் சம்மந்தமே இல்லையா? ஐயோ இவ்வளோ படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கதறது தெரியுது. ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு அடாப்ட் ஆக டைம் ஆக செய்யும். அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு பழகிடும். நீங்கள் வேணால் twelfth சீனியர்கிட்ட கேட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு அப்படி தாண்டா இருக்கும், அதுக்கப்புறம் போக போக பழகிடும். லெவன்த்து முக்கியமாக முக்கியமான இம்பார்ட்டண்ட்டாக இல்லை லெவன்த்து சும்மா வந்து தாட்டி விட்டு twelfth முக்கியமாக அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா, என்னை கேட்டால் லெவன்த்து தான் முக்கியம்னு சொல்லுவேன். லெவன்த்தில் நீ படிக்கலைன்னா டுவெல்த்தில் ஜீரோ. நீ வேணால் twelfth பசங்கிட்ட கேட்டுப்பாரு, லெவன்த்தில் ப ஓரளவுக்காவது படின்னு தான் சொல்லுவோம். ஓரளவுக்குனா பேசிக்ஸாவது கற்றுக்கோ, மேக்ஸில் பேசிக்ஸ் கற்றுக்கோ, ஃபிசிக்ஸில் எப்படி படிக்கணும்னு கற்றுக்கோ, கெமிஸ்ட்ரியில் எப்படி வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியோட பேசிக்ஸ் கற்றுக்கோ, இன்ஆர்கானிக் என்னென்னு கற்றுக்கோ, ஃபிசிக்கல் எப்படி வரும்னு கற்றுக்கோ, கம்ப்யூட்டரில் வந்து சி சி ப்ளஸ் ப்ளஸ் கற்றுக்கோ. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்தில் நீங்கள் பேசிக்ஸாக கற்றுக்க வேண்டியது இருக்குது. இப்படி எதுவுமே தெரியாமல் நீங்கள் இப்போது ஃபா ஸ்டார்ட் ஸ்டார்டிங் ஒரு நாலு நாள் கூட ஆகலை ஸ்கூலுக்கு போய், அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னா மைண்ட் செட்டு, ஐயோ இப்படி இருக்கே. உடனே இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே செட் அண்ட் ரிலேஷன்ஸ் நடத்த ஆரம்பிச்சிருப்பாங்க மேக்ஸில். அதே மாதிரி ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் எடுத்து நடத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படியே ஸ்லோவாக போகும். இனி உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி எல்லாமே இருக்கும். ஃபிசிக்ஸ்னால் ஃபுல்லாக கால்குலேஷன்ஸ் அண்ட் டெரிவேஷன்ஸ் தான் இருக்கும். தியரி பார்ட் கம்மியாக தான் இருக்கும். கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக ஈக்குவேஷன்ஸாக தான் இருக்கும். அண்ட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்தில் படித்த நியூமெரிக்கல் மேக்ஸ், அதாவது ஜஸ்ட்டு ப்ளஸ்னா என்ன மைனஸ்னா என்ன சிம்பிளிஃபை எப்படி பண்ணுறது அப்படி தான் நீங்கள் படிச்சிங்க. ஆனால் இனி படிக்க போகிறதுலாம் அப்ளிகேஷன்ஸ், எப்படி அதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ அப்போ eleventh standard maths டஃப்பாக தான் இருக்கும். அது நீங்கள் நல்லா படித்தா தான் ஃப்யூச்சருக்கு பேஸ்மெண்ட் மாதிரி. அது டுவெல்த்துக்கு மட்டும் பேஸ் கிடையாது, காலேஜுக்கும் பேஸ் தான். நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க போகிறீங்க, இல்லை ஜேஇ எழுதி ஐஐடி என்ஐடிக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா இந்த மேக்ஸ் தான் பேஸ். ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக நல்லபடியாக கற்றுக்கணும். நல்ல டியூஷன் சென்டராக போய் சேருங்க மேக்ஸுக்கு மட்டும். மேக்ஸுக்கு ஒரு வேளை உங்களுக்கு வந்து வீட்டில் உட்காந்து படிக்க புரியல, கிளாஸில் நடத்துறது எனக்கு கேட்க முடியல, படிக்க புரியல அப்படின்னா தன்னைத்தானே ஏமாற்றிக்காமல் நீங்கள் ஒரு நல்ல கிளாஸஸ் போங்க. கிளா எக்ஸ்ட்ரா கோச்சிங் போய் சேர்ந்து படிங்க, தப்பே கிடையாது. ஏன்னா லெவன்த்தில் கேர் பண்ணிக்கிறது கம்மிங்க, இது உண்மையான விஷயம். எல்லா சென்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தை தான் கேர் பண்ணிக்குவாங்க. நான் சொல்கிறது ஸ்கூல்ஸ் இல்லை, டியூஷன் சென்டரு இல்லை இன்ஸ்டிடியூஷன்ஸ்ன்னு சொல்கிறேன். அங்கே வந்து லெவன்த்தை கேர் பண்ணிக்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா குவாலிஃபைங்கனால அப்படியே ஓரமாக உட்கார வச்சுருவாங்க. டுவெல்த்துக்கு நல்லா கவனிக்கிறாங்க. பட் ஆனால் ஒரு சில சென்டர்ஸில் ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா கவனிக்கிற சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அது நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி போங்க. சார் நீங்கள் சார் நான் லெவன்த்துக்கு எடுக்கலப்பா, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். லெவன்த்துக்கு என்னால் எடுக்க கான்சன்ட்ரேட்டன் பத்தாது, எனக்கு டுவெல்த்துக்கே டைம் சரியாக இருக்குது. டுவெல்த்தே தேர்ட்டி மெம்பர்ஸ் படிக்கிறாங்க, டைம் சரியாக இருக்குது. டுவெல்த்துக்கு இன்னும் அட்மிஷனுக்கு எனக்கு அஞ்சு பேர் இன்னும் வரலாம், வேக்கன்சி இருக்குது. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நிறைய பேர் வந்து புறக்கணிச்சிட்ருக்கீங்க. கோயம்புத்தூரில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சாய்பாபா காலனி, இல்லை வந்து ஒரு ஆர்எஸ்புரம், ஒரு பூ மார்க்கெட், இல்லை காந்தி பார்க்கு, இல்லை வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஏரியாவில் இருக்கிறது சுக்ரவார்பேட்டு இந்த மாதிரி ஏரியாவில் இந்த சரௌண்டிங்ஸில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக படிக்கலாம். ஏன் கவுண்டம்பாளையத்துலேருந்தும் கூட வந்து படிக்கலாம். ஸோ கோயம்புத்தூரில் சரி ஓகே, அது என்னுடைய இதுக்காக. ஸோ அது வந்து நீங்கள் வேணால் படிச்சுக்கோங்க. பட் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஒன்றும் பயப்படாதீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து லெவன்த்து வந்துட்டேன், சயின்ஸ் குரூப் எடுத்துட்டேன், எப்படி படிக்கணும்? நான் பேட்டர்ன்லாம் இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. என்ன தான் சொன்னாலும் நல்லா இருக்காது. நமக்கு இனிமேல் வந்து two mark, three mark, five mark தான், சரிங்களா? ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்லலாம், கம்ப்யூட்ரு, பயாலஜிலலாம். தமிழ் இங்கிலீஷை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். Two mark, three mark, five மார்க்னால் maths மட்டும் நைன்ட்டி மார்க்கு, ஃபிசிக்ஸும் chemistry, physics, chemistry, computer, biology இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி மார்க் தான் எக்ஸாம். மீதி தேர்ட்டி மார்க் இன்டர்னல், அதாவது டுவெண்ட்டி மார்க் ப்ராக்டிக்கல், பத்து மார்க் இன்டர்னல். இந்த பத்து மார்க் மேக்ஸில் பத்து மார்க் இன்டர்னல், தொண்ணூறு மார்க் எக்ஸாம். இதுக்கு நீங்கள் இருபத்தஞ்சு எடுத்தால் பாஸு, இது பதினஞ்சு எடுத்தால் பாஸு, இது எல்லாமே பதினஞ்சு எடுத்தால் பாஸு. இதுதான் பேட்டர்ன். ஸோ இதில் எப்படி இருக்கும்னா மேக்ஸில் மட்டும் ஒன் மார்க் இருபது இருக்கும், டூ மார்க் வந்து ஏழு இருக்கும், த்ரீ மார்க் ஏழு எழுதணும், பத்து கொடுத்து ஏழு எழுதணும், ஃபைவ் மார்க் வந்து ஓவரால் சொல்கிறேன், பெரிய எக்ஸாம் குவார்டர்லி ஏழு எழுதணும். அதே சமயம் உங்களுக்கு ஃபிசிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் மார்க் வந்து பதினஞ்சு, ஃபிசிக்ஸ் மாதிரி தான் எல்லாமே. டூ மார்க் வந்து ஒரு ஆறு எழுதணும், த்ரீ மார்க் ஒரு ஆறு எழுதணும், ஃபைவ் மார்க் வந்து ஒரு அஞ்சு எழுதணும். ஸோ இது வந்து seventy marks physics, chemistry, computer, biology இது எல்லாமே இப்படி தான் இருக்கும் செவன்ட்டி மார்க்ஸ்க்கு. நைன்ட்டி மார்க்ஸ்னால் இப்படி இருக்கும், சரிங்களா? தமிழ் இங்கிலீஷ் வேறு மாதிரி பேட்டர்ன். ஓகே, ஸோ அப்போ இதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். Just two mark, three mark, five mark தானேன்னு சொல்லிட்டு நல்லபடியாக படிக்க வேண்டியது தான், சரிங்களா? நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ அதனால் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. சரி, லெவன்த்து வந்துட்டோம், நம்ம பெரிய படிப்பு படிக்க போகிறோம், கண்டிப்பாக படிச்சாகணும் அப்படின்னு. அப்போது உங்களுடைய ஃபஸ்ட்டு மிட்டம் போர்ஷன்ஸ் என்னவாக இருக்குது அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு என்னென்னா, இதுவே வந்து ஒரு இங்கிலீஷ்னு அப்படின்னா ஒரு லெசன் முடிச்சு வைங்க போதும். ஆ அது நம்ம வீக்கெண்டில் கூட படிச்சுக்கலாம். தமிழில் வந்து ஒரு இயல். அப்புறம் மேக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு சாப்டர் நானே வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட்லாம் போடுறேன், அதையாவது ஒழுக்கமாக படிங்க. ஃபஸ்ட்டு சாப்டர் செகண்ட் சாப்டரில் பாதியாவது முடிங்க, நம்ம ஃபஸ்ட் மிட்டம் நல்லா மார்க் எடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபிசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லெசன் படிங்க போதும். ஃபஸ்ட்டு ரெண்டு லெசன் மட்டும் படிங்க. கெமிஸ்ட்ரியில் வந்து ஒன்று ரெண்டுன்னு படிங்க, ஈஸி தான். ஒன்று ரெண்டு நான் மார்க் பண்ணிலாம் தரேன். சிக்ஸு செவன் படிங்க. லெவன் கூட நீங்கள் படிக்க வேண்டாம், லெவன் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் சிஎஸ்சில் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு லெசன், ஃபஸ்ட்டு ஆறு லெசன் இருக்குது, ஒரு அஞ்சு லெசன் படிக்க போதும். அதாவது மொத்தமாகவே மிட்டம்க்கு அஞ்சு லெசன் படித்தாலே சேஃப் தான். பயாலஜி தான் கஷ்டம். பாட்னிலையும் ஒரு நாலு லெசன் வரும், ஜுவாலஜிலையும் ஒரு நாலு லெசன் வரும். நீங்கள் எப்படியாவது இந்த மாதத்துக்குள்ளே ரெண்டு ரெண்டு லெசன் படிக்க ட்ரை பண்ண. எப்படி பயாலஜி படிக்கணும்னா இப்போதைக்கு நீங்கள் புக் பேக் படிங்க.
அதாவது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் சம் பார்த்தே ஆகணும். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து புக் இன்டீரியரும் பார்க்கணும், புக் பேக்கும் பார்க்கணும். இப்போதைக்கு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதனால புக் பேக் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி five mark two mark three mark படிங்க. கெமிஸ்ட்ரி அப்படி தான், புக் பேக் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போதைக்கு படிங்க. ஆனால் புக் இன்னும் படிக்கணும். நல்ல ஒரு சென்டம் மார்க் இருக்கணும்னா புக்கிலேருந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் சென்டம் வரும். இல்லைன்னா நைன்ட்டீஸில் தான் வரும் நமக்கு. இதெல்லாம் எப்படி என்னங்கிறத நான் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் போடும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இது மட்டும் படித்தா போதுமா, ஏன்னா கசகசகசன்னு இருக்கும், இது மட்டும் படித்தா போதுமானு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். சிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஓனாக படித்தா போதும். கம்ப்யூட்டர்னா என்ன, மைக்ரோ ப்ராசஸர்னா என்ன, டிமார்கன் தீரம்னா என்ன, ஸோ என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சு படித்தா போதும். ரொம்ப மனப்பாடம் பண்ண வேண்டாம். பயாலஜி வந்து புரிஞ்சு டயக்ராம் நல்லபடியாக படித்து டயக்ராம் என்ன புரியுதோ அதை வச்சு படித்தா போதும் பயாலஜி. ஸோ பயாலஜி கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன் லெவன்த்தில். பட் எப்படியாவது நீங்கள் படிச்சிருங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீ விட்டுறாத. ஃபஸ்ட்லேருந்தே அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சாப்டர் தரவாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் மிட்டம் நல்ல மார்க் எடுத்துடலாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு மிட்டம், குவார்டர்லிக்கு அப்புறம் பேசிக்கலாம். ஸோ நான் இதோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் போகிறேன். அட்லீஸ்ட் நான் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாவது படிச்சுட்டு போ, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் பயமாக தான் இருக்கும். ஒரு குவார்டர்லி முடிஞ்சதுக்கப்புறம் பழகிடும், சரிங்களா? அதனால் தைரியமாக இருங்க, நம்ம சேனலும் இருக்கும் கூட. இப்போ டுவெல்த்துக்கு வரேன். டுவெல்த்துக்கு வந்து லெவன்த்தில் மார்க் கம்மியாக எடுத்துட்டோமேனு ஒரு கஷ்டம் இருக்கும். டுவெல்த்துக்கு எப்படியாவது ஒரு நல்ல அப்ரோச் பண்ணணுன்ட்டு இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் daily maths one hour, physics ஒரு நாள் படித்தா கெமிஸ்ட்ரி ஒரு நாள் படிக்கும். காலையில் காலையில் மட்டும் அஞ்சு மணிக்கு நீ எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டு வா. அஞ்சு டு ஏழு நீ படித்தே ஆகணும், நீ என்னவாக இருந்தாலும் சரி. அண்ட் சாயங்காலம் ஆறரைலேருந்து ஆறே முக்கால்லேருந்து ஒரு ஒம்போதரை மணி படிச்சுட்டே வா. ஸோ இதை நீ ரெகுலராக பண்ணினாலே, கன்சிஸ்டன்சியாக பண்ணினாலே, கன்சிஸ்டன்சி விட்டினா முடிஞ்சு போச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக கொடு. மேக்ஸை மட்டும் டெய்லி பார்த்துரு, இல்லைன்னா அது கஷ்டமாயிடும், சரியா? அட்லீஸ்ட் எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு ரெண்டு சாப்டர் நல்லா படி. ஒரு கெமிஸ்ட்ரியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டூ சிக்ஸ் செவன் படித்தாலே இப்போதைக்கு போதும். அண்டு ஃபிசிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ரெண்டு லெசன் நல்லா படிங்க. மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சாப்டர் ஒழுக்கமாக படிங்க. முடிஞ்ச அளவுக்கு இதையாவது பண்ணுங்கள், சரிங்களா? பயாலஜியில் வந்து ஃபஸ்ட்டு மூணு சாப்டர் மூணு சாப்டர் படிங்க. சிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு லெசன் இருக்குது, அஞ்சு லெசனுமே ஈஸி. ஸோ அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டுலேருந்தே ஸ்டார்டிங் நல்லா படிச்சிங்கன்னா தான் உங்களால் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் லெவன்த்துக்கு ரொம்ப பேனிக்காக தான் இருக்கும். நீங்கள் அதனால் பயப்பட வேண்டாம். சர்ப்ரைஸ்லேயும் ஒரு மாதிரி தான் இருக்கும். புக்கை பார்த்து புக்கை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வால்யூம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கோட்டையில முடி, செகண்ட் வால்யூமும் ஃபஸ்ட் வால்யூமும் சேர்த்து ஹாஃப் இயர்லிக்கு ஃபுல்லாக வந்துடும். இதுதான் கதை. ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாமே இருக்கும். நான் இன்னும் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. நான் சரி இப்போது நாளைக்கு வேறு ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போயிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அதனால் என்னை மன்னிச்சிருங்க. கட்டாயமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்து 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 டுவெல்த்துக்கும் நம்ம அந்த கிராஷ் சீரிஸ் போடுறோன்னு சொல்லி கண்டிப்பாக நான் முடிச்சு காட்டுவோம். டுவெண்ட்டி டேஸ் கிராஷ் சீரிஸ் அது. அதிலேயே நீங்கள் படித்து கூட ஃபஸ்ட்டு மிட்டமில் மேக்ஸை தட்டி தூக்கிடலாம். ஸோ அதை நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you.